ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலிருந்து அவன் அனுபவத்தினால் அல்ல, படித்த ஞானத்தினால் அல்ல, அவன் பெரும் பட்டத்தினால் அல்ல, ஊழியத்தினால் அல்ல, வேலையினால் அல்ல, ஆனால் வேத வசனத்திலிருந்து பரிசுத்தாவியான ஒரு உதவியோடு அவன் பெற்றுக்கொள்கிற சத்தியம் அவனை மிக மிக உயரத்தில் தூக்கி நிறுத்தும், நிலைப்படுத்தும். அதனால் அறிக்கை ஒரு கிறிஸ்தவனுக்கு மிக அத்தியாவசியமானது. வேத வசனத்தின்படி எழுதியிருக்கிறவைகளை நீங்கள் விசுவாசிப்பதற்கு, விசுவாசித்து அதை அறிக்கையிடுவதற்கு உங்கள் இருதயத்தை முழுமையாக இயேசுவினிடத்தில் வையுங்கள். அவரை மட்டும் விசுவாசியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தருவார். ஒரு கிறிஸ்தவன், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற கிறிஸ்தவனுக்கு மிக மிக முக்கியமானது தினமும் அவன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. அது நிச்சயமான பலமான பாசிட்டிவ் உருவாக்கக்கூடிய அறிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை மாற்றக்கூடிய அறிக்கை 5 முக்கியமான அறிக்கைகளை பரிசுத்த ஆவியினால் வெளிப்படுத்தப்பட்டு வேத வசனத்தின் மூலமாக உங்கள் முன்பாக வைக்கிறேன். இதை நீங்கள் தினமும் வாசித்து இருதயத்திலே விசுவாசித்து வாயினால் வாயை திறந்து அறிக்கையிட வேண்டும். உங்கள் வாழ்க்கை மாறுகிறதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த நொடியிலிருந்து உணர ஆரம்பிப்பீர்கள். அதுதான் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையின் வல்லமை. முதலாவது அறிக்கை, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை பற்றி என்ன சொல்கிறாரோ நான் அவ்வாறே இருக்கிறேன். முதலாவது அறிக்கை, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை பற்றி என்ன சொல்கிறாரோ நான் அவ்வாறே இருக்கிறேன். இந்த முதல் அறிக்கை தொடர்புடைய வேத வசனங்களை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விருப்பப்படுகிறேன். 1 யோவான் 4வது அதிகாரம் 8வது வசனத்திலே தேவன் நம் ஆண்டவன் இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அன்பு பாகுபாடற்றது. ஒவ்வொரு மனிதனுக்கு ஏற்றவாறு கூடவோ குறையவோ செய்யாது. ஏனால் அது மனித அன்பு கிடையாது, நம்மை படைத்த கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்து, பிதா நம்மை நேசித்ததினாலே குமாரன் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து நமக்காக தன் இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்த அந்த அன்பு, அதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட அன்பை நம் மீது செலுத்திவிட்டதினாலே உங்களை எந்த விதத்திலும் அவர் கைவிடுவதும் இல்லை, விட்டு விலகுவதும் இல்லை. யோவான் 20வது அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்கிறார், என்னுடைய பிதா உங்களுடைய பிதா. இந்த முதலாம் அறிக்கையிலே நாம் சொன்னோம், கடவுள் நம்மை எவ்வாறு பார்க்கிறாரோ, கடவுளுடைய வார்த்தை நம்மை பற்றி என்ன சொல்கிறதோ நாம் அவ்வாறு இருக்கிறோம். கடவுளுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, அவர் நம் மீது அன்பாய் இருக்கிறார் என்பது முதலாவது உண்மை. இரண்டாவது உண்மை, இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவை நமக்கு பிதாவாக, நாம் அவருடைய தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பது அதிக நிச்சயம். இதை நீங்கள் உறுதியாக விசுவாசிக்க வேண்டும். 1 யோவான் 3வது அதிகாரம் 1வது வசனத்திலே நாம் அவருடைய குமாரர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். எப்படி பிதாவிற்கு இயேசு கிறிஸ்து தனது ஒரே பேரான குமாரனாக இருக்கிறாரோ, அந்த புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி நமக்குள்ளே இருப்பதினாலே பிள்ளைகளாகும்படி பிதா நமக்கு அதிகாரம் கொடுத்து விட்டார். அந்த அன்பின் சாராம்சம் மிக மிக புனிதமானது, ஆழமானது, மாறாதது. நீங்கள் அன்றாட இந்த மனித வாழ்க்கையிலே செய்கின்ற பிழைகள், தவறுகள், பாவங்கள், தவறான காரியங்கள் இவற்றினால் பாதிப்புக்கு உள்ளாகாது. அது சகல பாவங்களையும் மன்னிக்கக்கூடியது. இதை நீங்கள் உறுதியாக விசுவாசிக்க வேண்டும். நான்காவதாக உபாகமம் 33வது அதிகாரம் 27வது வசனத்திலே பார்க்கிறோம். இந்த முதலாவது அறிக்கை, வேத வசனம், கடவுள் எனக்கு என்ன உறவை கொடுத்திருக்கிறார், அவருடன் நான் என்ன உறவில் இருக்கிறேன் என்பதை தெளிவாக வேத வசனம் சொல்லுகின்றது. அந்த வேத வசனம் அதை சரியாக உறுதிப்படுத்துகிறது. அதை மட்டுமே நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உலகமோ மனிதர்களோ சொல்வது நமக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல.
உபாகமம் 33வது அதிகாரம் 27வது வசனத்திலே தேவன் நமது அடைக்கலமாக இருக்கிறார். நம்மை தாங்குகிற அவருடைய கரம் நமக்கு கீழாக நம்மை தாங்கி பிடிக்கிறது என்பதை நாம் இந்த உபாகமம் 33வது அதிகாரம் 27வது வசனத்திலே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலாம் அறிக்கை தினமும் நீங்கள் சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் தேவனாகிய கர்த்தர் என்னை தன்னுடைய பிள்ளையாக பார்க்கிறார். வேத வசனம் அதை உறுதிப்படுத்துகிறது. என்னுடைய பலவீனங்களோ என்னுடைய தவறுகளோ பாவங்களோ அல்ல, என்னை உருவாக்கின கர்த்தர்.